காலை வணக்கம் மக்களே. இப்போ அந்த குழந்தைக்கு இந்த C four C five L four L five இந்த பிரச்சனையும் இருக்குது, கிட்னி பிரச்சனையும் இருக்குது. அதனால் இந்த தம்பிக்கு இந்த வர்ம வைத்தியத்தை அன்றைக்கி தொடங்கியிருக்கோம். சிறப்பாக சீக்கிரமாக இந்த தம்பி பூரண குணமடையணும். எல்லாம் பிரார்த்திங்க. நல்லா கவனமாக பாருங்கள், நான் என்ன செய்கிறேன்னு பாருங்கள். இந்த கழுத்தில் பிரச்சனை, தம்பிக்கு தலைவலி, ஓவர் தலைவலி ரொம்ப நாளாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இருக்குது. இதை இப்போ சரி பண்ணுறதுக்காக இந்த வர்மத்தின் மூலியமாக எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளையும் நம்ம தூண்டி விட்டு அதுக்கு தம்பிக்கு நம்ம சிகிச்சை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இதை பாருங்க மக்களே, கவனமாக பாருங்க, தெளிவாக பாருங்க. L four L ஃபைவ்னு பிரச்சனை, சின்ன குழந்தை சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஏற்படு, இன்னும் கொஞ்சம் ஏற்படு, அதுதான் தலைக்கு வச்சுக்கிறது. கணைங்கள்லாம் பழுதடைஞ்சிருக்குது, ராஜ உறுப்புகள்லாம். தம்பிக்குங்க பாருங்க, இது பாத சிகிச்சையும் பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லா பாருங்க மக்களே.
என்னடா எங்க பார்த்தாலும் மிளகு கொட்டி இருக்குது.
நான் எதையும் கொட்டலம்மா, நான் எதையும் கொட்டலம்மா, அங்கெல்லாம் எதையும் அது கிட்ட நான் கிட்டக்கெல்லாம் எதுவும் நான் போகலம்மா.
எம்மா மிளகு கொட்டி இருக்குது சனிக்கிழமை முதல்ல.
என்ன பண்ணுறது? சரி வா, நாங்கள் வீடியோவில் பதிவோம்.
சாமி சாமி, இது வாடகை வீடா சொந்த வீடா?
ம் எ எதா இருந்தால் நீ என்ன செய்ய போற?
வாடகை கொடுப்பா. என்னன்னு தெரியலையே, கொடுங்க.
வாங்கி தரியா?
இது கேட்டேன்.
சரி, விலைக்கு வாங்கி கொடுத்துரு. வாடகை கொடு, விலைக்கு வாங்கி கொடுத்துரு. அம்மா சொல்கிற பேச்சை நீ ஒழுங்காக கேட்டிருந்தீங்கன்னா நீ உனக்கு உன்னுடைய ஸ்கூலில் நீ ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்ற மாதிரி உனக்கு பண்ணி கொடுப்பேன் மருந்தெல்லாம். ஆமாம், சரஸ்வதி நெய் இருக்குது, அது பண்ணி தருவேன். வெயிலில் போய் அலையக்கூடாது. உனக்கு இப்போ ஜாண்டிஸ் வந்துருக்குது. உனக்கு வந்து என்கிட்ட மஞ்சக்காமாலை, கிட்னியும் ஃபெயிலரு, உப்பு யூரியா அதிகமாகிடுச்சு. நீ வெயிலெல்லாம் போய் அலையிற பசங்களை சேர்ந்துக்கிட்டு அவனா நல்லா இருக்கான். இங்கே பாரு, இங்கே பாரு, உடம்பெல்லாம் சொறி வருது பாரு. நான் தான் உனக்கு உறுதி கொடுத்துருக்கேன், அவன் நல்லா படிக்கிற மாதிரி பண்ணி தரேன்டான்னு சொல்லியிருக்கேன்.
இருக்கட்டும் விடு. இல்லை வெங்காயம் எல்லாம் நான் முழுசு முழுசாவே சாப்பிடலாம்.
அவங்க அதெல்லாம் பிடிக்காது, கைஸாக இருக்கணும்.
ஆ.
நல்லா தெளிவாக பாருங்க மக்களே, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரிதல் இருக்கும்.
எப்படி நல்லா இருக்காது? அவங்க மட்டும் வலிக்கும். எப்படி இருக்கு?
ம்
ஆ ஓட்டுறது எப்படி இருக்கு?
அவங்க பண்ணுற மாதிரியே இல்லை.
ஆ
அவங்க பண்ணுற மாதிரியே இல்லை.
இல்லை உனக்கு நல்லா இருக்கா?
ம் சாதாரணமாக இருக்கு.
ஆ சாதாரண.
கொஞ்சம்
ஆ அது வலி, அது அதில் வலி இருந்தது. ஆ மண்ணா அப்படி விடும் விடும்.
ஆ
அது மேலே அவ்வளோ ப்ரெஸ் கொடுக்கக்கூடாது.
ம்
இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ் ப்ரெஷர் கொடுக்கணும்.
ம்.
சரியா?
அவர் காலில் அப்படி பண்ணுவார்ல, அது வலிக்க மாட்டா உனக்கு அங்க?
வலிக்கும்.
ஆ வலி.
வலிக்கும், அது மாதிரி வலிக்கூடாது,
ஆ
வலிக்கவே கூடாது. இந்த கடைகள் சர்க்குலேஷன் பண்ணணும், அப்படியே தூங்கிடும். அந்த மாதிரி வரும்.
ஆ ஆ
தூங்க வைக்க முடியாது சாமி.
ம்
ஆ.
நானே நினச்சி போகலாம்.
ம் ம் ம்
பத்தியா பத்தியா? தூக்கம் வராது உனக்கு எப்பயும். உனக்கு வராதான் புட்டுது. அசந்து இந்நேரம் நானும் அந்த அப்படி தூங்கி இருப்பேன்.
ம் இந்த வருமா பண்ணிட்டாலே எங்கேயும் அலைய முடியாது, படுத்து தூங்க தான் சொல்லும். அலையக்கூடாது. ம்
போகட்டும் கூட விஷயம்.
கூழா? கூழெல்லாம் குடிக்கூடாது.
ஏன்?
தூங்க முடியாது.
கூழ் குடிக்கூடாது நீலாம்.
அடை சாப்பிடு, கேவரு அடை சாப்பிடு.
ம்.
அடை, புட்டு, களி இது மாதிரி சாப்பிடு. சூடாக சாப்பிடணும், பழசெல்லாம் குடிக்கக்கூடாது. பப்பாளி பழம் இருந்தால் கொடுத்து விடு. மரம் ஏறி விட.
ஆ
ஆ அப்படியே நைஸாக ஏறி அந்த காயை பறித்து க கையில் கூட.
காவ விற்கிறதா?
ப பழ பழக்காய் எல்லாம் எல்லாம் பழக்காய். நீ ரெண்டு எடுத்துட்டு போ, ரெண்டு மூணு எடுத்துட்டு போ.
ஆ இந்த மாதிரி மாதிரிலாம் ஏற மாட்டேன் சாமியா.
ஆ
எப்படி இது ஏறுவ நீ?
அது அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஏறிக்க, கொஞ்சம் தூரம் தானே. கீழே ஒன்று கீழெலாம் விடக்கூடாது. அது மேலே ஏறிட்டு ரெண்டு மூணு தப்படி தான் ஏறணும். சரியா?
ம்
இது மேலே ஏறி முயற ஏறிக்கணும் அந்த ஓட்டு மேலே.
ம் சுட்டுன்னு சுட்டுருக்குமா?
போடு போடு.
ஏறி வைதல்ல.
போதும் போதும் போதுமா,
எரியுதுடா.
ம் தெரியுது.
ஏன் சாமி உங்க பாவனை வச்சு நல்லா ஏறி வைக்கலாமா?
ம் ம் நல்லா இருக்குடா, நீட்டாக இருக்குது.
ஆ எங்கள் அம்மா சொன்னா நம்ப மாட்டாங்க சாமியா.
ம்
நீங்கள் அந்த இதை பேர் எழுதி அப்படியே இது பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கல்ல, கொன்றுவீங்க அப்படின்னு சொன்ன நம்பவே மாட்றாங்க.
ஆ ம்
நான் எங்க நம்ப மாட்டேன் சொன்னேன், அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன்.
அதெல்லாம் கற்றுக்கிறது எம்மா நான் சாமி.
அதான் அதெல்லாம் பன்னெண்டு வருஷம்.
ம்
ம் நல்லா ரெண்டு கை இப்படி வச்சுக்க. ஆ ரெண்டு அப்படி அப்படி வச்சுக்க. ஆ நல்லா பாரு. ஆ
கழுத்து போன் பார்க்க கூடாது,
அதனால தான் இந்த பெரிய இந்த ஃபோனை பார்த்து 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 கழுத்து அப்படியே இல்லை.
கழுத்து நரம்பு இதாயிடுது. நேரா உக்கார மாட்டான்.
ம்
இருப்பா காலை வருவாங்க.
அப்படியே இல்லை, ஒரே இடத்துல போயிட்டா
மண் இருக்கு தேயுது சாமியா.
மண் ஏன் அங்கே அந்த தள்ளிவிடு தள்ளிவிடு. ஆ வயிறு ஏறிவிடு, வயிறு ஏறிவிடு, ஏறிவிடு. ஆ சரி. ஆ ம் எப்படி இருக்கு? ஆ
நெத்தில முடியுது.
ம் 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 ரைட்.
நெட்டில முறியுது.
இந்த காலுக்கு இப்படி. ம்
ஆ, வா.
என்ன அதுங்கிறதா?
ம்
ஆ ஆ ஆ அப்படியே திரும்பி மல்லாக்க படு. கொஞ்சம் கீழே இறங்கி படு. கொஞ்சம். ஆ போதும். ம் அப்படியே இந்த கழுத்து கூட இந்த இந்த ரெண்டு கை இப்படி கோத்துக்கு இப்படி. ஆ அப்படி கோத்துக்கு. ஆ நல்லா கோத்துக்கணும் கோத்துக்கணும். ஆ கோத்துக்கிட்டியா?
ம்
பாரு. ஆ நல்லா பாரு. ஆ ஆ நல்லா கோத்து, நல்லா இறுக்கி பிடிச்சி இறுக்கி கோத்துக்கிட்டியா?
ம்
ஆ
ஓ
ஆ எந்திரு எந்திரு. அப்படி பொரிய பொரிய எந்திரு. ஆ எந்திரு பொரிய எந்திரு. ஆ
காலை நல்லா நீட்டு, காலெல்லாம் நீட்டு.
மொட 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 மொ கால் நல்லா நீடி. ஆ மொட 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 மொட.
கழுத்துல நேரவே இல்லை.
நீ இது பண்றதுக்கு நீ என்ன பண்ணணும், குளிச்சுட்டு
ஆ
நீ நல்லா
சாப்பிட்டு அழகா படுத்து தூங்கணும்.
கம் கம்முன்னு படுத்துடணும், அமைதியாக படுத்துடணும்.
தூங்கணும்.
அப்பதான் உடம்புக்கு ரிலாக்ஸா இருக்கும்.
நான் சீக்கிரமாக வந்துடும்.
அந்த வர்மா பண்ணதுக்கு
உனக்கு வந்து சாண்டிஸ் எல்லாம் வந்துடுது.
கழுத்து வலிக்கு போன்லாம் பார்க்க கூடாது, நல்லா தூங்கு.
அலையக்கூடாது, தூங்கணும்.
இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த வர்மா பண்ணதுக்கு தூங்குனாதான் நல்லா இருக்கும் உடம்பு.
என்ன? ஆ நல்லா நல்லா சாலி, நல்லா சாயி, நல்லா சாயி.
அப்பா. ஆ
அப்படி ஆ பாரு, ஒன்றும் பயப்படாத, பாரு பாரு.
ஒண்ணு ஒண்ணும் இல்லை, கம்முனு இரு.
நல்லா
நல்லா தூங்குனாதான் உனக்கு ஃப்ரீயா இருக்கும் உடம்பு.
ஏய் ஏய்
ஆ சாமி சாமி
இரு இரு இரு,
ஏய்
பயமா இருக்கு சாமி.
ஃப்ரீயா இரு, ஒண்ணும் ஆகாத.
ஏய் சும்மா சாதாரணமாக வரும், சாதாரணமாக. சரி கை ஒன்றாரா, சாதாரணமாக வரும், சாதாரணமாக வரும். அங்கே வர்றா வர்றா.
அப்பா ஐயோ சாமி சாமி வேணாம்
அட ஏண்டா
இரு, நல்லா முறிஞ்சிடும்.
சாமி, கழுத்துல முடிக்க.
அண்ணடா.
ஏய், அப்பதான் அந்த கழுத்து தானே உனக்கு வலிக்குது.
ஏ உனக்கு அங்கே வழி இல்லை, தலைவலி
அப்ப டைட் பண்ணி கால் முடியல.
அதான் அந்த பக்கம்
தலைவலி.
கை விரல் கை
சா- சாதாரணமா விடு. எனக்கு அன்னைக்கு முடிச்சாரு பாரு, நல்லா முடிஞ்சிடும்.
ஆ
அப்பா.
ஆ
ஆ வந்து வச்சா
ஆ.
ஆ
அந்த பக்கம் வரல, அதனால தான் அது.
ஆ
ஆ சரியா?
அப்பதான் உடம்பு வலிலாம் கேட்கும் உனக்கு.
ம்
நீ பாட்டும் அசந்து தூங்கு.
கை விரல் காலில் முடிச்சு
ம்.
ம் ஆ எந்திரு.
விரல் விரலெல்லாம் முடிச்சு விட்டு சாமியா.
ஆ கை காலை உதறு, கை காலை உதறு. ஆ.
முடியல, விரலெல்லாம் முடிச்சு விட்டு சாமி.